அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வாழைப்பழத்தில் வ வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் snacks, அதாவது இனிப்பு snacks ஒன்று செஞ்சு அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல தோய்மா செய்யணும். அதுக்காண்டி நான் ரெண்டு கரண்டி கோதுமைமா எடுக்கிறேன், அவிக்காத கோதுமைமா. அதோட ஒரு மேசக்கரண்டி கார்ன்ஃப்ளவர் சேர்க்கிறேன். அது தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்து கரைச்செடுக்க போகிறேன். தோய்மா தோசைமா பருவத்துக்கு கரைச்செடுக்க போகிறேன். அதுக்காண்டி நான் இப்போ தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா செஞ்செடுக்கிறேன். நல்லா திக்காக இருக்கவும் கூடாது, அதே போல் நல்லா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது இந்த தோய்மா. நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்தது என்னென்னா கிறிஸ்பி ஆறினா பிறகு கிறிஸ்பியாக கருமுரண்டி இருக்கணுமெண்டக்காண்டி கோதுமைமாக சேர்த்தேன், கார்ன்ஃப்ளவர் சேர்த்தேன் நான். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் ரெண்டு நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். அதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இதில் போடுறேன். இப்போ நான் முழு வாழைப்பழம் அப்படி வெட்டி எடுத்துட்டேன் ரெண்டையும். இப்போ நான் அடுப்பு மூட்டி அதில் பாத்திரம் ஒன்று கழுவி வச்சுருக்கிறேன். அதில் ஈரம் காயட்டும். காயட்டு இப்போ நான் நெய் தான் சேர்த்துருக்கேன், ஒரு கிண்ணம் நெய். அதுக்குள்ள தேங்காய் பூ போட்டு வறுத்தெடுக்க போகிறேன். நான் பாதி கையிலையும் பாதி தேங்காய் பூ தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது நெய்யில் வறுத்தெடுப்பேன். நெய்யில் வறுக்கிறது எங்களுக்கு உடம்புக்கும் குளிர்ச்சி. நீங்கள் உங்கள்ட்ட நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது நல்லா வறுபட முன்னமே வாழைப்பழங்களையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன். இந்த வாழைப்பழத்தை மசிச்செடுக்கணும். அப்போ அது கொஞ்சம் நெய்யில் வறுபட்டால் நல்லா இருக்கும் என்பதற்காக அதையும் இதையும் ஒன்றா சேர்க்குறேன். இப்போ இதுக்குள்ள சீனி, வாழைப்பழம் ஏற்கனவே இனிப்பண்ணபடியாக கொஞ்சமாக நான் சீனி சேர்க்குறேன். அப்போ தான் கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் குழந்தை பிள்ளைய விரும்பி சாப்பிடுங்களேன் என்பதற்காண்டி. அதே போல் வாழைப்பழமும் கொஞ்சம் மசியும் சீனி சேர்த்தா. இப்போ இந்த அளவுக்கு எனக்கு இறுகி வந்துட்டு இப்போ இதை இறக்கி ஆற விட்டுருக்கேன். இப்போ ஆறின பிறகு நான் சின்ன சின்ன உருண்டைகளாக இதை பிடிக்கிறேன். எல்லாத்தையும் குட்டி குட்டி இப்படி உருண்டையாக பிடிச்செடுப்பேன். இப்போ எல்லாமே இப்படி உருட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை தோய் மாவுக்குள்ளே போட்டு பொரிச்செடுத்தோம்னா எங்களுக்கு சுவையான வாழைப்பழ இனிப்பு வந்து தயாராகிடும். இப்போ பொரிச்செடுக்கிறக்காண்டி பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கிறேன். அந்த ஈரம் காய விட்டு இதுக்குள்ளே எண்ணெய் சேர்க்குறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன்.
தேங்காய் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த தோய் மாவில் துவைச்சிட்டு நாங்கள் பொரிச்செடுப்போம். தோய் மாவில் துவைச்சாச்சு. இப்போ எண்ணெய்க்கு போட்டு நம்ம பொரிக்கும். ஒவ்வொரு உருண்டைகளும் தோய் மாவில் போட்டு துவைச்சிட்டு இப்போ இந்த எண்ணெய்க்குள்ளே போடுறேன். போட்டு ரெண்டு பக்கம் வேக விட்டு எடுக்கணும். எனக்கு ரெண்டு வாழைப்பழத்தில் பதினாறு உருண்டைகள் வந்தது. ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கம் வேகட்டும். கனிஞ்ச வாழைப்பழம்னு நாங்கள் அதை எறியாமல் இப்படி நாங்கள் ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்டா வாழைப்பழம் சத்தம் எங்களை சேர்ந்தா போயிடும். வாழைப்பழம் வேஸ்ட் ஆகாமல் ஒரு பலகாரம் செய்து சாப்பிட்டதா போயிடும். நீங்களும் மறுக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.